நம்மளோட ஃபாலோவர்ஸ் கேட்ட பச்சைப்பயிர் கூட்டாஞ்சோறு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அரை டம்ளர் பச்சைப்பயிரை கல் இருக்குதா இல்லையான்னு சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வடச்சட்டியில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா மணம் வரந்தண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். அதுக்கு வந்து அரை டம்ளர் பச்சைப்பயிர் போட்டு வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றி உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு 5 விசில் தாராளமாக விடுங்க. சாப்பாடு அப்போ தான் குழையும். தாளிப்புக்காக எண்ணெய், கொஞ்சமாக நெய், கடுகு, அப்புறம் சீரகம், தட்டுன பூண்டு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை ஒரு 4 வரமிளகா வந்து கிள்ளி போட்டுக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளி, உப்பு போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி நம்மளுக்கு வேணுங்கிற காய்கறி, உங்களுக்கு பிடிச்ச காய்கறி எல்லாமே போட்டுக்கோங்க. நான் வந்து கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பீக்கங்காய், வாழைக்காய் எல்லாமே சேர்த்திருக்கேன். மஞ்சத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள் 2 ஸ்பூன் போட்டு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா ஒரு வதக்க வதக்கிடுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு நல்லா வேக விட்ருங்க. காய் ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் காய் நல்லா பூ போல் வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வடித்து வச்சுருக்க சாப்பாடு இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து கரண்டியில் எடுத்து எடுத்து போட்டுருங்க. நல்ல ஒரு பெரட்டு பெரட்டிக்குங்க. உப்பு போட்டுக்கோங்க உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா, ஏன்னா நம்ம சாப்பாட்டுலேயே உப்பு போட்டிருக்கோம், பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கடைசியாக நெய் இல்லைன்னா ஆப்ஷன் இருந்தால் ஊற்றி சாப்பிட்லாம். ஒரு அப்பளத்தோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.